உங்களுக்கு அம்மா என்னுடைய அன்பான வணக்கம். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது ஒரு கேள்வி, வாராகி அம்மனை வழிபட்டா குலதெய்வத்தை வழிபாடு பண்ணலாமா அப்படின்ற ஒரு கேள்வி. நிறைய பேர் சமூக ஊடகங்களில் வாராகியை வழிபட்டீங்கன்னா நீங்கள் குலதெய்வத்தை வழிபடக்கூடாது அப்படிங்கிறது ஒன்று. இரண்டாவதாக, வாராகியை வழிபடுறேன்னு சொல்கிறீங்க இல்லையா, வாராகி இப்போ தான் வந்த தெய்வம், நீங்கள் குலதெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணுங்கள், குலதெய்வத்தோட அருள் தான் உங்களுக்கு வேணும், முதல்ல குலதெய்வம் தான் அப்படின்னு சில பேர். குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது நல்ல விஷயம், நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, வாராகி ஏன் வழிபாடு பண்ணுறீங்கன்ற கேள்வி இருக்குல்ல, அதுக்கு தான் இப்போ பதில். சரியா? குலதெய்வம்ங்கிறது ஒரு குலத்தை காக்கக்கூடியது. எல்லா தெய்வங்களுக்கும் முதன்மையானது அந்தந்த குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வங்கள். அதை வணங்குவதற்கும் வாராகிக்கும் ஒரு முடிச்சு போடுறீங்க இல்லையா, அதுதான் தவறு அப்படின்னு சொல்கிறேன். யாருமே வாராகியை வழிபட்டால் குலதெய்வத்தை வழிபடக்கூடாதான்னு கேட்டவங்களுக்கு வழிபடலாம். குலதெய்வத்தை வழிபடுபவர்கள் இஷ்ட தெய்வமாக எத்தனை தெய்வங்களையும் வழிபாடு பண்ணலாம் முதல்ல. ரெண்டாவது, இந்த குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, வாராகி வழிபாடு பண்ணாதீங்க, அவங்க இப்போ தான் வந்த தெய்வம்னு சொன்னவங்களுக்கு நான் ஏற்கனவே நிறைய முறை விளக்கம் கொடுத்துருப்பேன். ராஜராஜ சோழன் காலங்கள் முதல் நான் விளக்கம் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாய் தகப்பன் வாராகி வழிபாடு பண்ணாங்களாம், சாய்பாபா இப்போ தான் வந்தாங்க, வாராகி இப்போ தான் வந்தாங்க, நீங்கள் ஏன் இப்போ ட்ரெண்டிங் தெய்வம், இது வந்து இப்போ வைரலாக போகிறதுனால எல்லாரும் அதவே வணங்குறதுக்கு சொல்கிறாங்க அப்படின்லாம் சொல்கிறீங்க. அப்படி இல்லை. அதாவது ஏழு கன்னிமார்களில் வாராகி முதன்மையானவள் அப்படிங்கிறது நம்மளுடைய ஐதீகம் காலங்காலமாக இருக்கிறது தான். யாரும் அவளை எடுத்து வழிபாடு பண்ணுவதற்கு இந்த மாதிரி பழைய பழைய காலத்திலிருந்தே அவளை வந்து கொஞ்சம் உக்கிரமானவளாக தள்ளி வைக்கப்பட்டிருந்தது. இப்போ மனிதர்கள் வணங்க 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 நிறைய பிள்ளைங்க அவங்கள உணர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் விஷயம். அவ ஆதி காலத்து தெய்வம்தான். ஆனால் உணர்ந்த பிறகுதான் வந்து மக்களுக்கு புரியுது, ஓ இவ வந்து பேசும் தெய்வம், நம்ம கூட இருந்து அருள் கொடுக்குறா, நமக்கு பல மாற்றங்களை கொடுக்குறான்னு சொல்லி யாருமே உணர்ந்து பார்த்தா தானே தெரியும். வாராகி எப்பவுமே தெய்வமாக இருக்கிறவ தான். வாராகி எப்பவுமே ராஜராஜேஸ்வரியின் ஒரு படை தளபதியாக இருந்தவள் தான். ஆதிபராசக்தியினுடைய மறு அவதாரம்தான். அப்போ எப்படி அவ இல்லாமல் போயிருப்பா? இருந்தாள். ஆனால் வழிபாடு அப்படிங்கிறத நிறைய பேர் உக்கிர தெய்வமாக ரொம்ப பெரிய இடத்துல அவளை வச்சு பார்த்து தள்ளியே வச்சுட்டாங்க, அவ்வளவுதான். இப்போ வந்து ம மக்கள் எல்லாம் வழிபாடு பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போ ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர், அப்புறம் நூறு பேர், ஆயிரம் பேர், லட்சம் பேருன்னு இப்போ உலகமெல்லாம் அம்மாவை வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நம்ம நாட்டில் தான் இந்த மாதிரி.
இப்போ அண்டை நாடுகளான நேபாளம், ஒரிசா, இங்கெல்லாம் வந்து மெயினாக சொல்கிறேன், நேபாளமும் ஒரிசாவும் மெயினாக சொல்கிறேன். அங்கே அம்மாவுக்கு பெரிய கோபுரம் எழுப்பி அம்மாவை பெரிய அளவில் கோவில் கட்டி காலமெல்லாம் வழிபாடு நடத்திட்டே தான் இருக்காங்க. அவங்க எந்த ஒரு செயலை ஆரம்பித்தாலும் அம்மா கிட்ட போய் உத்தரவு பெற்று அம்மாவை முதன்மையாக வணங்கி விட்டு தான் மற்ற தெய்வங்களை வழிபாடு பண்ண போவாங்க. தெரியுமா உங்களுக்கு? தெரியாமல் எதுவுமே புரியாமல் ஏதோ ஒரு கருத்துக்களை மக்களுக்கு வந்து நம்ம பதிவாக கொடுத்துடக்கூடாது, அது தவறு. ஒருத்தவங்களை ஒரு நம்பிக்கை கொடுக்கணுமே தவிர நம்பிக்கையை எடுக்கக்கூடாது, இருக்கிற நம்பிக்கையை உடைக்கக்கூடாது. அது மிக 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 தவறு. ஏன் குலதெய்வத்துக்கும் வாராகிக்கும் முடிச்சு போடணும்? குலதெய்வம் எல்லாருமே வணங்குறோம். இப்போ குலதெய்வம் எல்லார் வீட்லேயும் வணங்குறோம். திருப்பதியில ஏன் அவ்வளோ கூட்டம் வருது? எல்லாம் குலதெய்வம் இல்லாமையா திருப்பதிக்கு போறாங்க, சமயபுரம் போறாங்க, மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போறவங்களுக்கெல்லாம் குலதெய்வம் தனியா இல்லாம இருக்குமா? அவங்கவுங்க அவங்கவுங்க குலதெய்வத்தை மட்டுமே வணங்குனா இந்த உலகத்துல எத்தனையோ அவதாரங்கள் இருக்காங்க. எல்லா நேரங்களிலும் எல்லா நிலைகளிலும் ஒவ்வொரு தெய்வத்தினுடைய அருள் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக சேரும். சிலருக்கு சில மாதிரியான கர்மாக்கள். இந்த கர்மாவை சில ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். இப்ப திருமணம் கூடி வரல, திருச்செந்தூர் போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, அங்க போனா அது நடக்கும்ங்கிறது உன்னுடைய கர்மா. அருள்வாக்குல எனக்கே வரும். திடீர்னு அம்மா சமயபுரம் போங்கன்னு சொல்லுவாங்க. ஏன் இங்க அம்மா இல்லையா? ஏன் சமயபுரம் போக சொல்றாங்க? உனக்கு உன் துன்பத்தை குறைப்பதற்கு சமயபுரம் போனாதான் சரியாகும்ன்றது உன்னுடைய கர்மா. நீ அங்க போய் பாதம் வைக்கும்போது தன்னால அந்த பிரச்சனை மாறும் அப்படிங்கிறது உன்னுடைய கர்மால இருக்கு. அதனாலதான் அந்த அவதாரம், அந்த அவதாரம் உன் துன்பத்தை குறைப்பதற்கான அவதாரம். சில பேரெல்லாம் சொல்லுவோம், என்னன்னே தெரியாது, ஒரு மரத்தடியில் இருக்கக்கூடிய ரோட்ல இருக்கக்கூடிய ஒரு தெய்வத்துக்கு வண்டி பாதையில வண்டி போயிட்டு இருக்கும், ஒரு தெய்வம் இருக்கும், அந்த தெய்வத்துக்கு போய் கெடா வெட்டுவாங்க, சாவால் அறுத்துட்டு இருப்பாங்க. நம்ம பார்ப்போம் ரோட்டு மேல என்னடா இது இப்படி பண்றாங்கன்னு. அப்படி இல்லை, அவங்க போகும்போது அந்த தெய்வத்தை வணங்கி விட்டு ஒரு செயலுக்கு போயிருப்பாங்க. அதனால அவங்க அந்த செயலை செய்யறாங்க. அந்த வணங்குதல் அது நடந்திருக்கு. ஒரு செயல், இப்போ நம்ம முக்கியமான ஒரு விஷயம் போறோம், அந்த அப்ப அந்த நேரம் அவங்க தான் இருக்காங்க. அப்ப அந்த அந்த தெய்வத்தை வணங்குறோம், எப்படியாவது எனக்கு இந்த செயல் முடிக்கணும், நீ தான் துணை இருக்கணும்னு கேட்டுட்டே போறோம். நம்மளே அறியாம கேட்க தோணிடும். ஏன்னா துன்பமான நேரத்துல பிடிச்சுக்கிறதுக்கு ஒரு பலம் வேணும். அப்போ நம்ம கேட்டுட்டு போயிடுப்போம், அது நடந்திருக்கும். அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த ரோட்டோரத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு கல்லு தான் இருக்கும், கல்லின் வடிவிலே ஒரு தெய்வத்தை அந்த அந்த மனிதர் உணர்ந்திருக்காங்க. உடனே குடும்பத்தோடு வந்து அந்த இடத்துல ஒரு கெடாயை வெட்டி எல்லாருக்கும் அன்னதானம் கொடுத்துட்டு இருப்பாங்க. அதுபோல நம்பிக்கை ஒரு நேரத்திற்கு ஒரு பலம் தேவை. மனிதன் ஒரு நிமிஷத்துக்கு ஓராயிரம் விஷயங்கள் நாம் மனதில் சிந்திச்சுட்டு இருக்கோம்.
ஒவ்வொரு சிந்தனைக்கும் ஒரு தெய்வத்தை நினச்சிக்குமோ. கோவமாக இருக்கும்போது ஒரு தெய்வத்தை நினச்சிப்போம், அன்பாக இருக்கும்போது ஒரு தெய்வத்தை நினச்சிப்போம் இல்லையா? அதுபோல் தெய்வங்கள்ங்கிறது இங்கே ஏ ஏராள கண கோடி கணக்குன்னு கூட சொல்லலாம். அவ்வளோ அவதாரங்கள். ஒரு ஊரில் ஒரு ஐம்பது நூறு அவதாரங்களை உருவாக்கி வச்சுருப்பாங்க. அப்போ இந்த உலகமெல்லாம் எவ்வளோ அவதாரங்கள் இருப்பாங்க. எல்லாமே வழிபாட்டுக்கு உரிய தெய்வங்கள் தான், இஷ்ட தெய்வங்கள் தான். இப்போ நம்ம இங்கே இருக்கோம். இப்போ நான் இந்த ஊரில் இருக்கேன், நாகம்மா இருக்காங்க, பக்கத்தில் அனுமான் இருக்கார், பெருமாள் இருக்கார், நான் போய் வணங்குறேன். அதுவே நான் பக்கத்து ஊரில் போய் ஒரு வாரம் தங்க வேண்டிய சூழல். அங்கே வந்து காளியம்மன் இருக்காங்க, அங்கே வந்து செல்லியம்மன் இருக்காங்க, பண்ணாரி இருக்காங்க, மாசாணி இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்களையெல்லாம் நான் போய் வழிபாடு பண்ணுறேன். அப்போது எந்த இடத்துல போய் இருந்தாலும் அங்கே உனக்கான பலமாகவும் உனக்காக துணையாகவும் இருப்பதற்கு அங்கே தெய்வங்கள் உன் கூட இருக்காங்க, நீ கைப்பற்றிக்கோங்கிறதுக்கு தான் அத்தனை தெய்வங்கள் இருக்கு இல்லையா? அதனால தயவு செஞ்சு குலதெய்வத்துக்கும் வாராகிக்கும் முடிச்சு போடாதீங்க. குலதெய்வம் எல்லாருக்கும் தேவைதான். அதே நேரத்தில் இஷ்ட தெய்வங்களும் எல்லாருக்கும் தேவைதான். இங்க ஒரு தெய்வத்தை தான் வணங்குன்னு சொல்றது இல்லை. சில பேர் சொல்றாங்க, பூஜை அறையில வந்து நிறைய புகைப்படங்கள் வச்சுக்கிறீங்க, அப்படியெல்லாம் வைக்காதீங்க, ஒன்று ரெண்டு பேர் வச்சுக்கோங்க. ஏன்? இப்போ இந்த ஒரு கலியுகத்துல எல்லாருமே நிறைய கர்மாக்களால் படைக்கப்பட்டிருக்கோம். தெரிஞ்சு செய்த தவறுகள், தெரியாம செய்த தவறுகள்னு நிறைய இருக்கு. அப்போ அந்த தவறுகளுக்கு உண்டான கர்ம பலன்கள் நிறைய இருக்கு. அதெல்லாம் குறைப்பதற்கு பலமாக பாலமாக எங்களுக்கு தெய்வ நம்பிக்கை வேணும். அந்த நம்பிக்கையை ஏன் உடைக்கணும்? அதுவும் ஒரே ஒரே இந்து மதத்தர்கள் தான், ஒரே தெய்வ நம்பிக்கை உடையவர்கள் தான் அதை உடைப்பதற்கு முதன்மையானவர்களாக இருக்காங்க. ஏன் அப்படி உடைக்கணும்? எல்லாமே தெய்வங்கள் தானே, எல்லாமே ஒரு அவதாரங்கள் தானே. ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு ஒரு உலகத்திலிருந்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தராக அணு அணுவாக இந்த உலகத்துல தெய்வங்களாக அவதரிச்சிருக்காங்க. பெரிய அணுவிலிருந்து சிறு சிறு துகள்களாக தெய்வங்கள் எல்லாமே இந்த உலகத்துல அப்படியே பரவி இருக்காங்க மக்களுக்கு அருள்பாலிக்கிறதுக்காக. ஒரு தெய்வத்தை பெருசாகவும் ஒரு தெய் ஒரு தெய்வத்தை சிறுசாகவும் யாரும் பேச வேண்டாம். எல்லா தெய்வங்களும் பெரியவங்க தான். இதை மதங்கள் வாரியாகவும் நான் சொல்லுவேன். அவங்கவுங்க வழிபாடு அவங்கவுங்களுக்கு பெருசுதான். அதை நம்ம போய் உழைக்கக்கூடாது, அந்த நம்பிக்கையை சிதைக்கக்கூடாது. இயேசுவாக இருந்தாலும் அவரும் ஒரு தெய்வ அவதாரம் தான். மக்களுக்காக அவர் எடுத்த அந்த அவதாரம்.
அப்போ அந்த மக்கள் அவங்கள உண்மையாக வழிபாடு பண்ணுறதுல தப்பில்லை. அதே போல தான் அல்லாவும் எல்லாமே மக்களுக்காக தான் அவதரிச்சாங்க. மக்களுடைய கர்மம் போக்கவும் துன்பம் போக்கவும் தான் அவதரிச்சிருக்காங்க. அதனால எந்த தெய்வத்தோடைய நம்பிக்கையும் யாரும் உழைக்க வேண்டாம், நம்பிக்கையை கெடுக்க வேண்டாம். அப்படி கெடுக்கும் நபர்களுக்கு வணங்கி அப்படியா அப்படின்ற சிந்தனையை உங்களுக்குள்ள ஏற்படுத்திக்காதீங்க. எப்பவும் ஸ்ட்ராங்காக இருங்க. தெய்வ நம்பிக்கை ஒன்று மட்டுமே எப்பவுமே மனதில் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது உடைஞ்சிச்சு குழஞ்சி போச்சு அப்படின்னு சொன்னால் மறுபடியும் அந்த நம்பிக்கையை நமக்குள்ள சந்தேகத்தோடு தான் எடுத்துக்கொள்ள முடியுமே தவிர ஆணித்தரமாக அதை நமக்குள்ளே வச்சுக்க முடியாது. அதனால பேசுகிறவங்க அவங்கவுங்க நிறைய பேசுவாங்க. யார் சொல்வதில் உண்மை இருக்குது, உணர்தல் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு மக்கள் எல்லாருமே அதன்படி நடக்கும்போது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.